ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா வந்து பெட்ரூம்ல உட்காந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி கார்த்திக்கோட ஷர்ட்டை வந்து ஹேங்கர்ல மாட்டி அப்படி பார்த்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்னன்னா அப்படியே ட்ரீம்ல போயிட்டு இருக்கிறாங்க. இவங்க சேலை அந்த மிஷின்ல மாட்டினப்போ வந்து அவர் ஷர்ட்டை மாட்டி விட்டாரு பாத்தீங்களா, அதை வேணா நினைச்சிட்டு அப்படியே செம்ம சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த ஷர்ட்டை எடுத்து அவங்க போட்டுக்கிட்டு கண்ணாடியில பாக்குறாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, நீங்க அந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அந்த சாரீ அந்த மிஷின்ல மாட்டி கிழிஞ்சு போனதை நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்க ஷர்ட்டை கொடுத்தீங்க பாத்தீங்களா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒண்ணுன்னா நீங்க எவ்வளவு இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு அப்படியே அந்த ஷர்ட்டை வச்சே ஒரு மணி நேரம் சுத்திட்டு ரசிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததே காலையில ஆகுது. இப்போ வந்து அபிராமி அவங்க குடும்பமே அவங்க வேற ஒரு அண்ணா நகர்ல வீடு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த வீட்டுக்கு இப்போ போயிட்டாங்க. அருண் கிட்ட அபிராமி அருணாச்சலம் ரெண்டு பேரும் சொல்றாங்க, டே அருண், என்னடா ஒரே நாள்ல இவ்வளவு சூப்பரா எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிருக்க, நாங்க நினைச்சும் கூட பாக்கலடா, இவ்வளவு சூப்பரா பண்ணிட்ட அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு பேரும். அதை வந்து ஒரு நாள்ல பண்ணவே முடியாதுடா, எப்படிடா பண்ணனு அருணாச்சலம் வேற கேக்குறாரு. அப்பா ஆளுகளை வச்சு எல்லாமே பண்ணியாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்திக் வர்றாங்க. கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, கார்த்திக் இன்னைக்கு வேலைக்கு நீ போக வேண்டாம், இன்னைக்கு ஃபுல்லா பூஜை இருக்கு, அதை நீ அட்டன் பண்ணணுடா, நீ வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அபிராமி கரெக்டா அங்க வந்துடுறாங்கடா. ரியாவும் வர்றாங்க. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கார்த்திக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ வந்து அம்மா ஒரு நிமிஷம்மா என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கிருந்து போறாங்க. ரியா நினைச்சிட்டு இருக்காங்க, மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்குது அவங்களுக்கு. மூத்த பையன்னு ஒரு பையன் இருக்கிறான், அவங்களோட பொண்டாட்டி நான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னை கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னன்னு முதல்ல போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் போன பின்னாடி ரியா வர்றாங்க. ஆமா இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது, இதெல்லாம் ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதுவும் மூத்த மகன் அவங்க கிட்டையும் கூட ஒன்றும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க ரியா. நாச்சியார்ட்ட வந்து அவங்களுக்கும் பயங்கர கோவம் வந்துடுது. என்ன நினைச்சிட்டு இருக்க, இந்த வீட்டுல உன்னை தங்க வச்சிருக்கிறதே பெருசு, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறதே பெருசு, என் பையன் உங்கனாலதான் வேலைக்கு இப்ப போயிட்டு இருக்கான், அவன் ராஜா மாதிரி இருக்க வேண்டியவன் வேலைக்கு போயிட்டு இருக்கான். அதே மாதிரி நாங்கெல்லாம் உங்களை ஏதோ இன்சல்ட் பண்ணவே இல்லை, மொத்த குடும்பத்தையும் இந்த ஆனந்த் தான் இன்சல்ட் பண்ணியிருக்கிறான். அப்பப்போ இப்பயும் யாராச்சும் ஒருத்தர் கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை பத்தி கேட்டு எங்களை ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என் மருமக மீனாட்சியோட கண்ணீரை துடைக்க முடியாம தினம் தினம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அட விடு நாச்சியா, இவகிட்ட எதுக்கு இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம காண்டாகுது ரியாக்கு. ஏங்க நானாங்க பேசினேன், அவளே தானே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. அருண் சொல்றாங்க, இங்க பாருங்க சும்மா பிரச்சனை பண்ணாம நீங்க இங்க இருந்து போங்க அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தா கிச்சன்ல இருந்து தீபா வர்றாங்க. அதுக்கப்புறம் மைதிலி என்ன பண்றாங்கன்னா பூஜைக்கு புரோகிதரை கூட்டிட்டு வர்றாங்க. பூஜை நடக்க போகுது. பூஜை நடக்கிறப்ப வந்து உட்கார சொல்றாங்க அருணாச்சலத்தையும் பூஜை பண்றதுக்காக.
அபிராமியும். ஆனா வந்து அபிராமி என்ன சொல்றாங்கன்னா, தீபாவையும் கார்த்திகையும் வந்து உட்கார சொல்றாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, அம்மா நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க அப்படிங்கிறாங்க. ஆமா தான், நீங்க ரெண்டு பேரும் தான் பெரியவங்க, நீங்க தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க மீனாட்சி வந்துடுறாங்க. ஆனா மீனாட்சி வீட்டுக்குள்ள வரல, அங்க இருந்த மாதிரி இங்கேயும் வாசல் முன்னாடியே தான் நின்றுட்டு இருக்காங்க. அபிராமி அப்புறம் அருணாச்சலம் ரெண்டு பேரும் பூஜை பண்றதுக்கு உட்காடுறாங்க. பூஜைலாம் நடந்து முடிஞ்சிருது. அப்புறம் புரோகிதர் அங்கிருந்து போனோடனே பால் காய்ச்சறதுக்கு வர சொல்றாங்க. ஏன்னா முதல்ல வந்து அந்த கோலம்லாம் போட்டு வச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லுவாங்க தீபா அபிராமி கிட்ட. அபிராமி சொல்லுவாங்க, நீ பார்த்தா போதும், நீ எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பால் காய்ச்சறதுக்கு நீங்க காய்ச்சுங்க பால் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி என்ன சொல்றாங்கன்னா, அம்மா பழைய வீட்டில் நான் தான் எல்லாமே செஞ்சேன், நான் தான் பால் காய்ச்சேன், எல்லாமே நான் தான் செஞ்சேன், இனி அடுத்த வர்ற தலைமுறைக்கு நம்ம வழியை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயே பாலை காய்ச்சி, அது மட்டும் இல்லாமல் வீட்டு பொறுப்பு எல்லாமே நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னே பயங்கர கோவம் வந்துடுது ரியாக்கு. என்னது இது, மூத்த மருமக நான் இருக்கேன், எல்லா பொறுப்பையுமே என்கிட்ட தான் கொடுக்கணும், ஆனா என்கிட்ட கொடுக்காம அவகிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க, இந்த நேரம்னு பார்த்து இந்த ஆனந்த் வேற வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி காண்டில் இருக்காங்க. ஆனா தீபா என்ன சொல்றாங்கன்னா, அத்தை இல்ல அத்தை, வீட்டு பொறுப்பை பாக்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், நம்மளால முடியாது, நீங்களே பாத்துக்குங்க, நீங்களே பொறுப்பெடுத்துக்குங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக நீ என்னென்னமோ செஞ்சிருக்க, அது எல்லாமே நான் பார்த்திருக்கேன், அதை எப்படி பாக்குறியோ இதே மாதிரி என் வீட்டு பொறுப்பையும் நீ எடுத்துக்கோ, கார்த்திக்கும் நீயும் இந்த வீட்டுல எந்த வித களங்கமும் வரக்கூடாது, இந்த குடும்பத்துக்கு எந்த வித களங்கமும் வரக்கூடாதுன்னு தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கீங்க, அதனால பொறுப்பு ஃபுல்லா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. மீனாட்சி சொல்றாங்க, இங்க பாரு அத்தை தான் சொல்றாங்களே தீபா, உன்னால முடியும், நீ பொறுப்பு எடுத்துக்கோ, போய் பால் காய்ச்சு அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை பாக்குறாங்க தீபா, போங்க போய் பால் காய்ச்சுங்க போங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக்கும். அதுக்கப்புறம் தீபா, மைதிலி, அபிராமி 3 பேரும் போய் பாலை காய்ச்சறாங்க. தீபா தான் பால் காய்ச்சறாங்க. கிழக்கு பக்கம் பால் பொங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்றாங்க, ரொம்ப நல்ல சகுனமா இருக்கு அப்படிங்கிறாங்க. மைதிலி சொல்றாங்க, ஆமாமா நீங்க சொல்ற மாதிரி நல்ல சகுனமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி இதை சாமி கிட்ட படைச்சு எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி போய் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தீபா மைதிலி 2 பேரும் போய் அந்த பாலை சாமிக்கு படைச்சிட்டு சாமியில கும்பிட்டு வரும்போது மைதிலி சொல்றாங்க, உன் அத்தை உங்ககிட்ட நல்ல ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, நீ தான் குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அண்ணி அப்படின்னு தீபாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த காய்ச்சின பாலை எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி கேட்குறாங்க, ஏன் கார்த்திக் இன்னைக்கு சாயந்தரம் உங்க வெட்டிங் டே ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு தீபாக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போற? அம்மா நான் என்ன யோசனை பண்ணலாமா? ஏதாச்சும் நீ யோசனை பண்ணி வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி தீபா, நீ என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போற? அத்தா நான் இன்னும் கிஃப்ட் வாங்கல அத்தா, நீ போய் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த புது வீட்டுக்கு வந்திருக்கோம், நல்லா தடபுடலாம் எல்லாமே நடக்கணும், மைத்திரி நீ கூடவே இருந்து எல்லா வேலையும் ஒழுங்கா நடக்குதான்னு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. சரிம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு ஃபோன் கால் வருது கார்த்திக்கு. அங்கிருந்து வெளியே போயிடுறாரு. அபிராமி சொல்றாங்க, தீபா இந்த புது வீட்டுக்கு வந்த நேரத்துக்கு ஒரு நல்ல ஒரு சாமி பாட்டா பாடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தீபா பாட்டு பாடுறாங்க. எல்லாருமே ரொம்ப ரசிச்சு கேட்குறாங்க.
ரியாவை தவிர. பாட்டு பாடி முடிச்சோடனே எல்லாரும் கை தட்டிட்டு ரியாவை தவிர எல்லாருமே கை தட்டுறாங்க. அப்போ அபிராமி சொல்றாங்க, நீ இந்த பாட்டு பாடுனில்ல இந்த வீடே தெய்வீகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அருணாச்சலம் சொல்றாங்க, அம்மா உன்னோட வாய்ஸ் வர வர ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குமா, ரொம்ப கேட்கறதுக்கே இனிமையா இருக்கு, நீ நல்லா சிகரத்தை தொடுவா அப்படின்னு சொல்றாங்க. Thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தீபாவும். இதோட இந்த எபிசோட் முடியுது.